Vaira nenjam, Vaira nenjam.
அச்சில் வார்த்த பதுமையும் நீயே, கச்சில் கிடக்கும் கர்ப்பமும் நீயே.
மலையரசி சிலையரசி கலையரசி அலையரசி வருக அபிராமி அழகே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் அபிராமி சிவவேணியே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
பொண்டாட்டி மாமி, பொண்டாட்டி. என்ன மாமி யாருன்னு தெரியலையா? என் பொண்டாட்டி.
அப்படியே சாட்சாத் நான் தினமும் பூஜை பண்றேன் அபிராமியே நேர்ல வந்த மாதிரி இருக்கு.
நான் கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டேன்.
ஐயோ மாமி, அப்ப பொண்டாட்டி தான் அபிராமியா?
ஆமாண்டா, நீ என்னமோ சொன்ன அபிராமி வரமாட்டான்னு, நான் என்ன சொன்னேன் வருவான்னு. வந்துட்டாடா.
ஐயோ மாமி, சாரி மாமி, அபிராமி வந்தாச்சு.
அவளை நன்னா பாத்துக்கோ, இனிமே அவ உன் கூடவே இருப்பா, உன்னை நன்னா பாத்துப்பா. இனிமே இவதான் உன்னோட sakthi.
நீங்க சாப்பிட்டேளா?
ம், நீங்க சாப்பிட்டீங்களா?
நான் தம்பி சார் வெளியில போனதுக்கு அப்புறம் தான் நான் சாப்பிடுவேன், இல்லைன்னா அடிச்சுடுவாரு. தம்பி சார்னு எனக்கு ஒரே பயம். உக்காருன்னா உட்காந்துடுவேன், நில்லுன்னா நின்னுடுவேன், இல்லைன்னா அடிச்சிடுவாரு, வலிக்கும். ம், நீங்களும் என்னை அடிப்பேளா? அதான் அதானே பார்த்தேன். அபிராமியாச்சே, காப்பாற்ற தானே வந்திருக்கா, அடிக்க மாட்டாள்.
ஆமா.
ஐயோ
ம்,
பட்டன் மாத்தி போட்டிருக்கீங்க.
மாமி, மாமி பட்டன் ஒழுங்கா போடலன்னு உங்களுக்கு தெரியலையா? பார்த்துன்னு தானே இருக்கேன், போட்டு விடுங்களேன்.
இருடா கண்ணா, இரு, போட்டு விடுறேன். ஏதோ அவசரத்துல மறந்துட்டேன். ம், போட்டாச்சு.
முதலையே போட வேண்டியது தானே.
ம்,
யார் இது என்னையே உத்து உத்து பார்த்துட்டு இருக்கா?
எங்க பாட்டி.
நமஸ்காரம் பாட்டி. நமஸ்காரம் சொன்னா திருப்பி சொல்ல மாட்டேலா? சொல்லணும்னு சொன்னேன்.
ஆ, நமஸ்காரம் சொல்லுங்க.
நமஸ்காரம்.
ஆ,
என்ன இது, இவர் ஐயர் பாஷையில பேசுறாரு?
அது வந்துமா, சின்ன வயசுல இருந்தே நான் அவனை வளர்த்துன்னு இருக்கேன். அதனால தானே என்னமோ என் கூடவே இருந்ததுனால இவன் என்ன மாதிரியே பேச ஆரம்பிச்சுட்டான். sakthi, நானே வந்து உன்னை பார்க்கணும்னு நினைச்சுட்டு இருந்தேன். கல்யாணத்துக்கு நீ சம்மதம்னு சொன்னது இன்னைக்கு ரொம்ப சந்தோஷம்.
எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப நன்றிம்மா. இவன் என் வயித்துல பிறக்கலைனாலும் வைரம் என் பிள்ளை மாதிரி தான். பிறக்கும் போது வைரம் எல்லா குழந்தைகள் மாதிரி தான் இருந்தான். காலமும் சூழ்நிலையும் தான் இவனை இப்படி ஆக்கிடுத்து.
அதோ போட்டோல இருக்காளே, அவதான் வைரத்தோட அம்மா. நானும் அவளும் ரொம்ப நெருக்கமான சிநேகிதிகள், தங்கமான மனுஷி. கீழே பார்த்தேளே இந்த ஆத்து முதலாளி வைத்தீஸ்வரி அம்மா. இவன் அப்பா மாணிக்க விநாயகத்தோட ரெண்டாவது சம்சாரம். அவருக்கு காரியதர்சியா வேலைக்கு வந்தா. எப்படியோ பிடிச்சு போய் மாணிக்க விநாயகம் வைத்தீஸ்வரிய ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்னுட்டார். ரெண்டு பேருமே மாலையும் கழுத்துமா வாசல்ல வந்து நின்னதை பார்த்ததுமே இவன் அம்மா தாங்கிக்க முடியாம நெஞ்சடைச்சு போய் இந்த வைரத்தை என்னண்டோ ஒப்படைச்சுட்டு அவ மகராசியா போய் சேர்ந்துட்டா. அதுக்கப்புறம் இந்த ஆத்துல வைத்தீஸ்வரி ராஜாங்கந்தான், அவ வச்சதான் சட்டம்னு ஆயிடுத்து. வைத்தீஸ்வரிக்கு ஆனந்த் பிறந்ததுமே வைரத்தை ஒரு துச்சமா ஜந்துவா மதிக்க ஆரம்பிச்சுட்டா. ஆனந்த் பிறந்ததுல இருந்து முரட்டு குணமும் பிடிவாதமாவே இருந்துட்டான். எப்போ அவன் வைரத்தை பார்த்தாலும் உருட்டி மிரட்டி தனக்கு கீழே ஒரு அடிமை மாதிரியே வச்சு நடத்தின்னு இருக்கான். இவனை பள்ளிக்கூடத்துக்கும் அனுப்பல, நாலு பேரோட பழகவும் விடல. எப்ப பார்த்தாலும் வீட்டுக்குள்ளேயே பூட்டி பூட்டி வச்சு இவனை உலகம் தெரியாத மனுஷன் ஆக்கிட்டா. விவரம் தெரியாத வயசுல தாயை இழந்தவன், நேக்கும் படிப்பறிவில்லை, சொல்லித்தரவும் முடியல. இவனை வளர்த்த அளவுக்கு இவனோட அறிவை வளர்க்க முடியல sakthi. எப்படியோ என்னால முடிஞ்ச அளவுக்கு கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கி கொண்டு வந்துட்டேன். வைரத்தை எப்படி குழந்தை மனசோட இவ அம்மா என்னண்ட ஒப்படைச்சாலோ அதே மாதிரி உன்னண்ட ஒப்படைக்கிறேன். இனிமே நீதான் இவனை பாத்துக்கணும்.
இனிமே இவரை பத்தின கவலை உங்களுக்கு வேண்டாம், நான் பாத்துக்கிறேன்.
மனசுல இருக்கிற பாரத்தை இறக்கி வச்சதும் நேக்கு நிம்மதியா இருக்கு.
இருந்தாலும் இவருக்கு எப்படி சத்திய?
பாட்டி, உங்ககிட்ட சொல்லி தானே கூட்டிட்டு வந்தேன். அப்ப நாங்க வரோங்க.
பாட்டி, நீங்க தைரியமா போயிட்டு வாங்கோ. பொண்டாட்டி என்ன நல்லபடி பார்த்துப்பா.
இத பார் வைரம், அப்படியெல்லாம் சொல்லப்படாது. நான் நன்னா பாத்துப்பேன்னு சொல்லணும்.
ஓ, பொண்டாட்டிய நான் நல்லபடியா பார்த்துப்பேன்.
ம் ம் சரி.
வரேங்க, வாங்க பாட்டி.
ஆ, ஒரு நிமிஷம் பொண்டாட்டி, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. அடிக்கடி இங்கே நீங்கள் வரணும். வருவேளா? நமஸ்காரம் நமஸ்காரம்.
சமத்து.
பொண்டாட்டி பொண்டாட்டி.
ம் சரி சரி.
அப்போ நாங்க வரோங்க.
வரேன் மாமான்னு வாய் நிறைய சொல்லக்கூடாதம்மா.
வரேன் மாமா.
ஆ.
வரேன் அத்தை.
அப்பா கிட்ட நாள் குறிச்சிட்டு நானே வந்து அவரை பார்க்கறேன்னு சொல்லுமா.
சரி மாமா.
வாங்கம்மா. ஆ வா.
என்னம்மா நீ இப்படி போய் ஒத்துக்கிட்டியே?
அம்மா வலிக்கிருச்சு.
கடவுளே. ஆ
ஒரு நிமிஷம்மா. என்னை மன்னிச்சிருங்கம்மா. நீங்கள் தான் இந்த வீட்டுக்கு மருமகளாக வரப்போறீங்கன்னு தெரியாமல் உங்ககிட்டயே கமிஷன் கேட்டோம்மா. இந்த விஷயத்தை தயவு செய்து ஐயா கிட்ட சொல்லிடாதீங்க. சொன்னீங்கன்னா இங்கே வேலை போயிடும். அப்புறம் இங்கே மட்டும் இல்லை, எங்கேயுமே என்னால் குப்பை கொட்ட முடியாதும்மா. உங்கள் காலை விழுறேன்.
போயா, என் பேத்தி அந்த ஆளை கட்டிக்கிட்டு இங்கே தான் குப்பை கொட்ட போறான்.
பாட்டி வாங்க பாட்டி.
எல்லாம் விதி.
அந்த பொண்ணை பார்த்தா நல்ல பொண்ணா தெரியுது, ஆனால் அந்த ஓல்டு தான் கொஞ்சம் டேஞ்சராக இருக்குது. எப்படியா இருந்தாலும் நீங்கள் தானே வரணும். நம்ம சமையலை போட்டு ம் சமாதானப்படுத்துவோம். ம் பேசாமல் நடந்தே வந்திருக்கலாமோ?
போச்சு போச்சு, எல்லாம் போச்சு. நான் வச்சிருந்த ஆசை நம்பிக்கை எல்லாம் போச்சு. மூத்தவள எவ்வளவு ஒருத்தி எனக்கு மருமகளா வரணும்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். என்னோட ஆசை கனவு எல்லாமே சுக்கு நூறா ஒடிஞ்சு போச்சு. என்னோட வேதனை யாருக்கு புரிய போகுது? பெரிய மனுஷி நீயே அவங்க வீட்டுக்கு போய் வாக்கு கொடுத்துட்டு சம்மந்தம் பேசிட்டு வந்திருக்கா. வீட்டுல சின்னவங்க பெரியவங்க யாருமே இல்ல பாரு.
ஏன் காட்டு கத்து கத்துற?
ஆமாம்மா, நான் கத்துறேன், ஏன் பேச மாட்டேன் நீ? என்னோட கோவம் ஆத்திரம் எல்லாம் நான் கத்துற மாதிரிதான் இருக்கும். என் புள்ள இந்த வீட்டுக்கு மருமகனா வரணும், இவளுகள்ல எவ்வளவு ஒருத்தி எனக்கு மருமகளா வரணும்னு மனசுல கோட்டை கட்டி வச்சிருந்தேன். அதெல்லாம் இப்ப மண் கோட்டையா சுக்கு நூறா உடைஞ்சு போச்சு.
அம்மா ஏம்மா புலம்புற? கொஞ்ச நேரம் சும்மா இருமா.
மாமா வீட்டை பத்தி பேசினா என் வாயை அடைச்சிருவிய. அண்ணனோட சம்மந்தியாக போறேன்னு கனவு கண்டுட்டு இருந்தேன். இப்ப அதுக்கும் கொடுப்பனை இல்லாம வெறும் அண்ணன் தங்க உறவோட முடிஞ்சிரும் போல இருக்கு.
ஏன் அத்தை, நான் என்ன வேணும்னா செஞ்சேன்? சந்தர்ப்ப சூழ்நிலை என்ன அப்படி செய்ய தூண்டிடுச்சு.
என்னடி பொல்லாத சூழ்நிலை! என் புள்ள இந்த வீட்டுல உன்னையே நாய்க்குட்டி மாதிரி சுத்தி சுத்தி வந்துட்டு இருந்தான். கடைசி வரைக்கும் நீங்க எல்லாரும் அவனுக்கு ஆறுதலா இருப்பீங்கன்னு நினைச்சேன். இப்படி கையை கழுவி விட்டீங்களேடி.
அம்மா, மாமா வீட்டுக்கு நீ வந்தாலே ஏதாவது பிரச்சனை நடக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால நீ என்னை கூப்பிட்டப்ப நான் என்ன சொன்னேன்? இங்கே வந்து எதுவும் கிளறக்கூடாதுன்னு நான் சொன்னேன்னா இல்லையா? அம்மா, sakthi பண்ணது தியாகம்மா, முதல்ல நீ அதை புரிஞ்சுக்கோ.
டேய், அவ செஞ்சது தியாகம்னா அப்ப இத்தனை வருஷமா ஆசை கோட்டை கட்டி வச்சுக்கிட்டு அது இப்ப நடக்காதுங்கும் போது என் மனசுல படுற வேதனைக்கு என்னடா பேரு சொல்லு?
ஏண்டி நீ என்ன குழந்தையா எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு டாம் டூம்னு பேசிக்கிட்டு இருக்க? சின்னவ செஞ்ச தப்புக்கு பெரியவ பிராயச்சித்தம் பண்ணியிருக்கா.
உன் மகளோட வேதனை உனக்கு புரியல, பேத்திங்களுக்கு ஒத்து உதறியா?
அப்ப என் புள்ள எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, நீ எல்லாம் என்ன பெத்தவோ.
தனம், நானும் இவ்வளோ நேரம் பேசாமல் இருக்கணும்னு தான் பார்த்தேன். நாம நினைக்கிறது எல்லாமே நடக்கிறது இல்லைம்மா, விடுமா.
ஒத்த வார்த்தையில விட்டுடுன்னு சொல்லிட்டல்ல, புரியுது, நல்லா புரியுது. அண்ணன் தங்க பாசமெல்லாம் அடுத்த வீட்டுக்கு போற வரைக்கும் தான், இல்லன்னா?
அம்மா, நீங்க இங்க இருந்தா ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டே இருப்பீங்க, வாங்க போலாம்.
டேய், நான் எங்க அண்ணன் கிட்ட பேசிட்டு இருக்கேன், உனக்கு என்னடா? நீ வேணா உன்னோட வேதனையெல்லாம் மனசுக்குள்ள இரும்பு பெட்டி மாதிரி பூட்டி வச்சுக்கோ, என்னால அந்த மாதிரிலாம் முடியாது. இந்த தனம் காட்டு கத்தலா கத்துவா, ஆனா மறந்துடுவா.
எல்லாத்தையும் எடுத்துட்டு வா.
வாங்க வாங்க, உட்காருங்க.
ரொம்ப நன்றி. உட்காருங்க உட்காருங்க தம்பி.
பரவாயில்ல, இருக்கட்டும்ங்க.
சார், அவன் சின்ன பையன், ஒரு மரியாதைக்காக நின்றுக்கிட்டு இருக்கான். நீங்கள் எதுக்கு நின்றுட்டு இருக்கீங்க? உட்காருங்க சம்பந்தி. ஆ, இப்படி வைப்பா. ஆ,
இருக்கப்பட்டவன் கொடுத்து கவுத்துட்டான்.
இதெல்லாமே நான் என் பொண்ணுங்களுக்காக வாங்கிட்டு வந்தது. ஆ, இதுவும் என் பொண்ணுங்களுக்கு தான். என்னடா இது, பணக்கார தோரணையை நான் காமிக்கிறேன்னு தப்பாக எடுத்துக்க வேண்டாம். என் வீட்டுக்கு வரப்போகிற உங்கள் பொண்ணுங்க என் பொண்ணுங்களாட்டம் வரணும்னு ஆசைப்பட்றேன், அவ்வளவுதான். என்னம்மா sakthi, நகை புடவையெல்லாம் பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்குங்க.
இப்போ எதுக்குங்க இதெல்லாம்?
அதான் சொன்னேனே, என் பொண்ணுங்களுக்காக நான் ஆசைப்பட்டு செய்கிறேன், அவ்வளோதான். அப்புறம் சம்மந்தி, இது கல்யாண பத்திரிக்கை. வர இருபத்தி ஏழாம் தேதி நல்ல முகூர்த்தம்னு ஜோசியர் சொன்னார். மண்டபத்தை பிளாக் பண்ணிட்டு பத்திரிக்கையும் அடித்து எடுத்துட்டு வந்துட்டேன். என்னடா இது, ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் நான் இப்படி அவசரப்பட்டு செஞ்சிட்டேன்னு நீங்கள் என்னை பற்றி தப்பாக எடுத்துக்கூடாது. நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. ஆ, எல்லா செலவையும் நான் பார்த்துக்கிறேன். உங்கள் வருத்தம் எனக்கு புரியுது, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம். வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு நேராக மண்டபத்துக்கு வந்து சேர்ந்தீங்கன்னா போகிறோம்.
என்னதான் நீங்க பணக்காரரா இருந்தாலும் பொண்ணு வீட்டுக்குன்னு சில சடங்கு சம்பிரதாயம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் விட்டு கொடுக்க முடியாது. அதனால பொண்ணுங்களுக்கு செய்ய வேண்டிய சம்பிரதாயத்தெல்லாம் செய்யறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் டைம் வேணும்ல.
அதான் எல்லாத்தையும் நான் செஞ்சிட்டேன்னு சொல்கிறேனேம்மா.
இன்னைக்கு நீங்க பொண்ணுங்க வேணுங்கிற பிடிவாதத்துல இப்படி பேசுறீங்க.
நாளைக்கு வீட்ல ஏதாவது சண்டை சச்சரவு வந்து உங்க வீட்ல இருக்கிறவங்க வெறுங்கையோட வந்தவளுகன்னு சொல்லக்கூடாதுல்ல, அதுக்காகத்தான்.
என்ன அப்படி சொல்லிட்டீங்க? எங்க வீட்டுல அப்படி சொல்றவங்க யாரும் இல்ல, சொல்லவும் மாட்டாங்க. கவலையை விடுங்க, எல்லாருக்கும் தெரியுமே.
ஐயா, இவ என் பொண்ணு தான், கொஞ்சம் வாய் துடுக்கா பேசுவா, தப்பா எடுத்துக்காதீங்க.
அதெல்லாம் பரவாயில்லம்மா. சமந்தி, எனக்கு கல்யாண வேலை நிறைய இருக்கு. இன்னொரு நாள் நான் சாவகாசமா வந்து உட்கார்றேன்.
சரிங்க.
காஃபி சாப்பிட்டு போங்க.
வேண்டாம்மா, அதான் சொன்னேனே, இன்னொரு நாள் வந்து சாவகாசமா சாப்பிட்றேன். வரேன் சமந்தி, வரேன்.
ஆ.
வண்டி எடுத்துட்டு வா.
மாமா,
ஆ
அத்தை ஏதாவது தப்பா பேசியிருந்தா அவங்க சார்பா நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
sakthi, வீட்டில் கல்யாணம்னு ஒன்று வந்துருச்சுன்னா பெரியவங்கெல்லாம் சடங்கு, சம்பிரதாயம், குடும்ப கௌரவம் இதெல்லாம் பார்க்கறது சகஜம்மா. இதெல்லாம் எனக்கு புரியாதா? நான் எதையும் தப்பா எடுத்துக்கல, நீ போயிட்டு வா. ஆ வரேம்மா.
வைரம், யாரோட போட்டோவை அப்படி ரசி ரசி பார்த்துட்டு இருக்க? காமி காமிடா கண்ணா.
பொண்டாட்டி
ஓ, நோக்கு இவ்வளவு ரொம்ப பிடிச்சிருக்கா?
அழகா இருக்கால,
மகாலட்சுமி மாதிரி இருக்காடா.
மகாலட்சுமி. ஆமா அப்படிதான் இருக்கா. மாமி எப்போ மாமி வருவா வீட்டுக்கு?
ம், நோக்கும் அவளுக்கும் கூடி சீக்கிரமே கல்யாணம் நடக்க போறது.
ம் ஐயோ மாமி மாமி பொண்டாட்டி நம்ம பாத்துக்கு வந்துட்டா என்ன நல்லா பார்த்து போல இல்லையோ?
அப்புறம் உன் கூடவே தான் இருக்க போறா. ம் ம்
தம்பி சார் அடிச்சா நீங்க ஒத்தனை கொடுப்பல, அந்த மாதிரிலாம் கொடுப்போம் இல்லையோ?
கண்ணா, இவ இந்த ஆத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தம்பி சார் உன்னை அடிக்கவே மாட்டார், புரிஞ்சுதா?
நிஜமாவா மாமி?
ம்,
அப்போ சீக்கிரம் வர சொல்லுங்க மாமி,
வர சொல்றேன்டா கண்ணா. நீ என்ன பண்ற, மகாலட்சுமியை பார்த்துட்டே இரு, நான் காய்கறியை ஓடி போய் வாங்கிட்டு வந்துடுறேன். என்ன?
சீக்கிரம் வரணும்.
ம், சரி சரி, சமத்துற கண்ணா.
ஆ பொண்டாட்டி ஃபாஸ்டா வா பொண்டாட்டி.
ஃபாஸ்ட்டாக வரத்துக்கு அது என்ன பிருந்தாவன் எக்ஸ்பிரஸா?
அது என்னைக்கு ஃபாஸ்டா வந்திருக்கு?
ஆஹா, ம், அது சரி. புது மாப்பிள்ளை ஜூஸை கீஸை குடிச்சு உடம்ப தேத்துங்க.
உன் உடம்பு மாதிரியா?
உங்களுக்கு விவரம் தெரியாது, குடிங்க முதலாளி.
அதை கீழே வையேன்.
எதுக்கு கீழே வைக்கணும்?
வெயிடா கீழே, முதலாளி சொல்றால வெயிடா.
அமுக்கு வைக்கிறேன். ம்.
அட்டாக்.
ஆஹா,
அப்படியே இரு, அசையக்கூடாது. பச்சை குதிரை டாய் டாய், பச்சை குதிரை டாய் டாய்.
ஐயோ ஐயோ, வண்டலூர்ல இருக்க வேண்டியதெல்லாம் வீட்டில் இருக்கே. தம்பி, என்னை சீக்கிரம் ரிலீஸ் பண்ணுங்க தம்பி, அப்புறம் கையில் கிடைக்க தூக்கி அடிப்பீங்க.
யாரடா தம்பிங்கிற? பெரிய முதலாளி என்ன ரிலீஸ் பண்ணுங்கன்னு மரியாதையா கூப்பிடுறா.
அது வேறயா? பெரிய முதலாளி, என்னை தயவு செய்து ரிலீஸ் பண்ணுங்க.
ஆ இதுதான்டா மரியாதை, ரிலீஸ்.
ஆமாக்கா, அம்மா அம்மா, மரியாதையை கேட்டு வாங்குற ஒரே முதலாளி நீங்க தான்.
நம்மள என் பொண்டாட்டி மகாலட்சுமி மாதிரியே இருக்கணும் இல்லையோ?
அது மகாலட்சுமி மாதிரி தான் இருக்கு. ஆனா
ஏ நான் அழகா இல்லையா?
ஆ நீங்க தான் பேரழகனாச்சா.
ஆ
பார்த்து ரொம்ப உத்து பார்க்காதீங்க, முழுங்கிற போறீங்க. அந்த பொண்ணு பாவம் வெகுளி.
ஏன் அப்படி சொல்ற?
ஐயோ வாயக்கின்றாரு. அது ஒன்றும் இல்லை தம்பி, அந்த பொண்ணு அவங்க முறை மாமனை உயிருக்கு உயிராக காதலிச்சது.
அந்த பொண்ணுடைய தங்கச்சியை உங்க தம்பி உயிருக்கு காதலிச்சாரு. அதை காரணமாக வச்சு தான் இந்த பொண்ணு உங்க தலை கட்ட பார்க்குறாங்க தம்பி. மூஞ்சி பீஸ் பண்ண பல்பு மாதிரி ஆகி போச்சு.
உண்மையாவா அண்ணாமலை சொல்கிற? வற்புறுத்தி தான் பொண்டாட்டி எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாளா?
ஆமாம், என்ன பண்ணுறது, அந்த பொண்ணுடைய தலையெழுத்து அப்படி.
பாவம் பொண்டாட்டி, அவ என்ன பண்ணுவோம்ல? என்ன பண்றது? ஏன் அண்ணாமலை இப்படி பண்ணா எப்படி இருக்கும்?
எப்படி?
நான் ஒரு சினிமா படம் பார்த்தேன், அது பேர் மறந்து தொலைச்சிட்டேன் அண்ணாமலை.
ஆ சுத்தம்.
அதில் அதில் வந்து பார்த்தேன்னா
ஆ கேட்குறேன்ப்பா.
இதே மாதிரி தான் கல்யாணத்தன்னைக்கு மாப்பிள்ளை எங்கேயோ ஓடி போயிடுவான்.
ஆ
அப்புறம் எல்லாரும் எங்க ஒரே சண்டையெல்லாம் போடுவா.
ஆ
அப்புறம் அந்த பொண்ணோட முறை மாமா வந்து நான் தாலி கட்டுறேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டிடுவான். அப்புறம் ரொம்ப எல்லாரும் சந்தோஷமா இருப்பா. அதுக்கப்புறம் அதான் அந்த சினிமா படத்தில் நான் அதை பார்த்துருக்கேன்.
இவர் சுத்தி முத்தி எங்க வராருன்னே தெரியலையே.
நானும் அதே மாதிரி கல்யாணம் கல்யாண மண்டபத்தை விட்டு நானும் சொல்லிக்காம கொல்லிக்காம ஓடி போயிட்டேன்னா அப்புறம் சக்தியோட மாமாவே அவளை கல்யாணம் பண்ணிடுவானோ இல்லையோ.
ஆ அம்மக்க. ஆஹா, உங்களுக்கா விவரம் இல்லைன்னு சொல்கிறாங்க. பக்காவாக இருக்கீங்களாங்க. ஆ ஆனால் ஒன்று, நீங்கள் கல்யாண மண்டபத்துலேருந்து ஓடுங்க, குதிங்க, ஜம்ப் பண்ணுங்க, எது வேணா பண்ணுங்க. ஆனால் அந்த விவரத்தை நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்னு யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. ஆ
ஆனால் அண்ணாமலை, நான் இந்த கல்யாண மண்டபத்தை விட்டு ஓடும்போது யாராவது பெரியவா என்னை நிறுத்தி எங்கடா போற அப்படின்னு கேட்டால் நான் பாட்டுக்கு எல்லாத்தையும் உளறிடுவேன்.
ஆ
அப்புறம் யாரா உனக்கு இந்த விஷயமெல்லாம் சொன்னா அப்படின்னு கேட்டால் நான் என்ன பதில் சொல்றது?
ஆ யார் சொன்னான்னு சொன்னா என்ன சொல்லுவீங்க?
அண்ணாமலைன்னு தான் சொல்லணும்.
ஆ எது அண்ணாமலைன்னு சொல்லுவீங்களா?
ஆமா, உன் பேர் அண்ணாமலை தானடா?
ஆமாம், தெரியாம வச்சிட்டேன் பேர. பட்டா சிக்கிட்ட மோல் இருக்கடா அண்ணாமலை.
sakthi, நீ ஒன்றும் கவலைப்படாத. நான் கல்யாணத்தன்னைக்கு கல்யாண மண்டபத்தை விட்டு அந்த படத்தில் பார்த்த மாதிரியே ஓடி போயிடுவேன். அப்போ தானே உன் மாமா வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியும். அப்போ தானே நீ சந்தோஷமா இருப்ப. நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் ஓடி எங்கேயாவது போயிடுறேன்.